நீ ஒருத்தரை மட்டும் சொல்லாதீங்க, ஒருத்தரை மட்டும் சொல்லாதீங்க.
நீங்க மட்டும் ஒருத்தர் சொல்லிட்டீங்க, நான் ஒருத்தன் சொன்னா தப்பாயிருமா?
சொல்லுங்க சொல்லுங்க. Ajith முழுக்க முழுக்க ஒயிட்டில் எடுக்கிறார்,
முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் படமாகலை, அங்கதான் படமாயிட்டு இருக்கு.
அது வேறப்பா. அப்பதான் பாப்பா நம்ம ஊருக்காரன்.
தெரியுது இல்ல?
எப்பா அது வேறப்பா வாழ்க்கை முறை.
என்ன வேற, இது வேற.
நீ அதுக்காக வெள்ளைக்காரி மாதிரி நீ நடக்க சொல்லுவியா அவன் பொண்டாட்டியா? தப்பா எடுத்துக்க வேணாம். நம்ம க கலாச்சார பண்பாடு பாரம்பரியம் இருக்குல்ல, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லை இல்லை, பயில்வான் தானே அண்ணன் தான் அவர். நாங்கள் ஒன்றுக்குள்ள சகலப்பாடி ஒன்றும் இது பண்ணி சொல்லிக்க மாட்டோம்.
இல்ல அப்படி நீங்க பர்சனலா பேச ஆரம்பிச்சா நான் திருப்பி
ஐயோ நான் தான் சொல்கிறேன் ஐயா, நீ திரும்பி பேசு பயில்வான்.
தெளிவா சொல்லுவேன்.
என்னை நாக்க பிடிங்கிட்டு சாவர மாதிரி கேட்கலாம்.
நான் மார்க் எப்படி சொல்றேன், எனக்கு ஒரு மனைவி.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நீங்க அப்படி சொல்ல முடியுமா?
எப்படி
பர்சனலா நான் வரேன். எனக்கு நீங்க சொன்னீங்களா நான் மனைவி நான் தேர்தல்னு சொன்னீங்களே, அது எவ்வளவு பெரிய தப்பு?
வெளிநாட்டில் போய் பட தப்பா இல்லை இல்லை அப்படி சொல்லாதப்பா.
நீங்க இந்துனா அவரு முஸ்லீம். முஸ்லீம்ல பண்ணிக்கலாமே,
ஏப்பா
உண்மையா
தமிழ்நாட்டிலே போதும்.
மார்க்கம் அதுகளுக்கு வேணாம். இல்லை பயில்வான் ரங்கநாதன் இந்த சபையில் நகைச்சுவைக்காக நியாயமாக பேசுகிறோம்.
நான் சொல்றேன், பதில் சொல்றேன்.
அவர் பேசாம இருப்பார், பழைய ஃப்ரெண்டுப்பா. அது இல்லை, தன் சகோதரர் பயில்வான் ரங்கநாதன் என்ன கேட்டாருன்னா, முழுக்க முழுக்க வெளிநாட்டில் படமாகுது, அதை ஏன் தடுக்கலைங்கிறீங்க? வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறதுனால அது கதை அப்படி இருக்குது.
அவர் பாதிக்கப்படவே இல்லைங்கிறது.
அவர் எப்படி அவர் இந்தியாவுக்கே வரலையே, ஃப்ளைட்லேயே போயிட்டு ஃப்ளைட்லேயே மோதி மாதிரி இருக்கார்.
ப்ரொடியூசர் ஒரு ஆளா மலேசியா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏய் நீ பேசாத தம்பி, பேசாம. அப்படி இல்லை, நம்ம நோக்கம் வந்து அதல்ல. நீங்கள் கேட்குறது நியாயம்தான். இப்போ நான் சொல்லுங்கள்.